அப்போ சீனாவில் ஒரு ஹூக்கு என்ற ஒரு முறை இருக்கிறது. இந்த ஹூக்கு என்பது ஒரு அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டை என்பது எந்த நகரத்தை அல்லது எந்த ஊராட்சியை அல்லது எந்த கிராமத்தைச் சேர்ந்தவன் என்பதையும் அந்த ஹூக்கு குறிக்கும். அப்போ ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சீன புத்தாண்டு பிப்ரவரி மாதம் வரும். அப்போது ஒரு மாதம் எல்லா தொழிற்சாலைகளையும் மூடிவிடுவார்கள். இது வலசை போவது என்று கூட சொல்வார்கள். அந்த அளவுக்கு நகரங்களிலிருந்து எல்லோரும் கிராமங்களை நோக்கி வருவார்கள். இப்போ இதனால் என்ன ஆயிற்று என்றால், அவர்களுக்கு இந்த வளர்கிற பிள்ளைகள் பெற்றோர்களிடம் இல்லாமல் அவர்கள் தாத்தா பாட்டிகளிடம் வளர ஆரம்பித்தார்கள். இது ஒரு சமூக சிக்கலாக உருவாகி கொண்டிருக்கிறது. திருமணமான உடனே குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது, முதல் குழந்தையை தாமதப்படுத்த வேண்டும், அப்புறம் குழந்தை பெறுகிற போது அது ஒரு குழந்தையோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும், அடுத்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் மிக கடுமையாக செய்தார்கள். சில கிராமங்களில் இந்த மாதிரி பெண்கள்லாம் தப்பித்து வேறு கிராமங்களுக்கு போயிருக்கிறார்கள். அங்கே போய் நம்ம பிரசவம் செய்து பார்த்து கொள்ளலாம் என்று. ஆனால் இந்த கிராமத்தில் இந்த பட்டியலை வைத்திருப்பவர்கள், அதை மேற்பார்ப்பவர்கள் அவர்களை வரவழைத்து விடுவார்கள். அங்கே அந்த குடும்பத்தில் இருக்கிற வேறு யாரையாவது இவர்கள் பணயமாக பிடித்து வைத்துக் கொள்வார்கள். அப்படியான எழுதப்படாத அதிகாரங்களெல்லாம் அவர்களுக்கு இருந்தன. Wow Tamizha நேயர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்கள். நாம் கடந்த முறை சீனா எப்படி ஒரு மிகப்பெரிய சாதனையை உலக அளவில் உற்பத்தி துறையிலே நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, அதற்கு என்னவெல்லாம் காரணங்கள், எந்த அளவுக்கு அவர்கள் உலகத்தினுடைய தொழிற்சாலையாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்றெல்லாம் பார்த்தோம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு நிலையை அடைவதற்கு சீனா சில விலைகளை கொடுத்து தான் அந்த இடத்தை அடைந்திருக்கிறது. அப்போ என்ன விலையை கொடுத்து அவர்கள் இதை நேடியிருக்கிறார்கள், இதனாலே அவர்கள் சந்தித்த இழப்புகள் என்ன, அதை சரி கட்டுவதற்கு சீனா என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி இன்றைக்கு கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். முதல்ல இந்த பன்னாட்டு நிறுவனங்களெல்லாம் சீனாவிலே முதலீடு செய்தன. அப்போ அவர்கள் முதலீட்டை வரவேற்றார்கள். பல தொழிற்சாலைகள் சீனாவிலே நிர்மாணிக்கப்பட்டன. அப்போ அந்த காலகட்டத்தில் அவர்கள் அது சுற்றுச்சூழலுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை மிக தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஆகவே சீனாவினுடைய சுற்றுச்சூழல் மிக முக்கியமாக அவர்களுடைய காற்றினுடைய மாசு என்பது பெரிய அளவில் அதிகரித்து விட்டது. இதெல்லாம் 1980களில் தொடங்கியது. ஆனால் தொடர்ச்சியாக இந்த சுற்றுச்சூழல் குறித்த கவனம் உலக அளவிலே அதிகமாகி கொண்டு வந்திருக்கிறது. அப்போது சீனாவினுடைய பாதிப்புகள் என்பதும் அவர்கள் கவனத்தில் எடுத்துக்கொண்டார்கள். முக்கியமாக உலக இந்த 2008 ஒலிம்பிக்ஸ் வந்தபோது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. அப்போ அவர்கள் கார்களை குறைப்பதும், பொது போக்குவரத்தை அதிகரிப்பது, அப்போ தொழிற்சாலை கழிவுகளை எல்லாம் மட்டுப்படுத்துவது, எந்தெந்த இடங்களில் தொழிற்சாலை நிர்மாணிக்கலாம், எங்கே நிர்மாணிக்கக்கூடாது என்பது, ஆற்றில் இருக்கிற கழிவுகளை கட்டுப்படுத்துவது என்று பல நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் இந்த 80லே இருந்து ஒரு 2010 வரை அவர்கள் இதை குறித்து பெரிய கவனம் இல்லாமல் இருந்ததனால் சீனாவினுடைய சுற்றுச்சூழல் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகளை, அதாவது அதை சரிப்படுத்துகிற நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். இது அவர்கள் கொடுத்த முதல் விலை. அடுத்தது, சீனா இப்போ இந்த தொழிற்சாலைகள் எல்லாம் நகரங்களிலே தான் அமைக்கப்பட்டன. அப்போ இந்த தொழிற்சாலைகளுக்கு தொழிலாளர்கள் கிராமங்களிலிருந்து தான் வருவார்கள். அப்போ கிராமங்களிலிருந்து ஒரு பெரிய அளவில் தொழிலாளர்கள் இந்த தொழிற்சாலைகளை நோக்கி போனார்கள். அப்போ சீனாவில் ஒரு ஹூக்கு என்ற ஒரு முறை இருக்கிறது. இந்த ஹூக்கு என்பது ஒரு அடையாள அட்டை. இந்த அடையாள அட்டை என்பது எந்த நகரத்தை அல்லது எந்த ஊராட்சியை அல்லது எந்த கிராமத்தைச் சேர்ந்தவன் என்பதையும் அந்த ஹூக்கு குறிக்கும். அப்போ அங்கே தான் அந்த குடிநபர் வாழ முடியும். அப்போ அது அங்கே கல்வியும் மருத்துவமும் இலவசம், வீட்டு வசதி போன்ற வசதிகளெல்லாம் அரசாங்கத்திலிருந்து கிடைக்கும். அதையெல்லாம் எந்த பகுதியில் அவருடைய ஹூக்கு இருக்கிறதோ, எந்த பகுதியில் அவருடைய ஹூக்கு பதியப்பட்டிருக்கிறதோ அந்த பகுதியில் தான் கிடைக்கும். இப்போ கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயி ஒரு பள்ளி படிப்பை முடித்துவிட்டு ஒரு பயிற்சி எடுத்துவிட்டு ஒரு தொழிற்சாலையை நோக்கி, ஒரு நகரத்தை நோக்கி போகிறார் என்றால் அவர் போகலாம். அவருக்கு அந்த ஹூக்கு, இந்த கிராமத்தில் இருக்கிற ஹூக்குவுக்கு பதிலாக நகரத்தில் இருக்கிற ஹூக்குவை கொடுப்பார்கள். அப்போ அவர் அங்கே போய் அந்த நகரத்திலே போய் தங்கிக் கொள்ளலாம். அப்போ அந்த தொழிற்சாலையிலேயே ஒரு உண்டு உறைவிட விடுதி இருக்கும், டார்மெட்ரி பிளாக். அதில் அவர் தங்கிக் கொள்வார். அங்கே உணவெல்லாம் இருக்கும், அங்கே வேலை செய்யலாம். இப்படி அவர் போகிற போது அவர் குடும்பத்தை கூட்டிக் கொண்டு போக முடியாது. அப்போ அங்கே வந்து இப்போ பெண்கள் மிக அதிகமாக தொழிலில் ஈடுபடுவார்கள். இந்தியாவினுடைய ஒரு பிரச்சனை என்னவென்றால் கிட்டத்தட்ட 50% இருக்கிற பெண்கள் தொழில் என்று பார்த்தால் ஒரு 20-லிருந்து 25% தான் தொழிலில் ஈடுபட்டிருக்கிறார்கள், விவசாயமும் தொழிற்சாலையும் சேர்த்து. அப்போ இது அதாவது நம்முடைய பகுதியாக இருக்கிற பெண்கள் உற்பத்தியில் ஈடுபடுவதில்லை என்பது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதனால தான் நம்முடைய உற்பத்தி அளவு அல்லது உற்பத்தியில் ஈடுபடுகிற தொழிலாளர்களுடைய அளவும் குறைவாக இருக்கிறது. ஆனால் சீனாவில் அப்படி இல்லை, பெண்களும் தொழிலில் ஈடுபடுவார்கள். அப்போ அவர்கள் வேறொரு தொழிற்சாலையில் பணியாற்றுவார்கள். அவர்கள் கணவனும் மனைவியும் ஒரே தொழிற்சாலையில் தான் பணியாற்ற வேண்டும் என்பதில்லை, ஒரே நகரத்திலே தான் பணியாற்ற வேண்டும் என்பதில்லை. அவர்களவர்கள் எந்த தொழிலில் பயிற்சி எடுத்தார்களோ அதற்கேற்ற மாதிரி ஒரே நகரத்திலேயோ வேறு நகரத்திலேயோ ஒரே தொழிற்சாலையிலோ வெவ்வேறு தொழிற்சாலைகளிலோ பணியாற்றுவார்கள். இப்போ ஒரு ஆண்களுக்கு இருக்கிற மாதிரி டார்மெட்ரி பிளாக் பெண்களுக்கு இருக்கும், அங்கே அவர்கள் தங்கிக் கொள்வார்கள். அப்போ அவர்களுடைய பிள்ளைகள் இருப்பார்கள். அந்த ஒரு குழந்தை திட்டம் வந்தனால ஒரு பிள்ளை தான் இருப்பார்கள், ஒரு பிள்ளை தான் இருக்கும். அப்போ அந்த பிள்ளை அல்லது பிள்ளைகள் எங்கே இருப்பார்கள்னா கிராமத்தில் இருப்பார்கள். அவர் எந்த கிராமத்தில் இருந்து போகிறார்களோ அந்த கிராமத்தில் தான் இருப்பார்கள். அப்போ அங்கே பெற்றோர்கள் இருப்பார்கள், வயதான பெற்றோர்கள். அவர்கள் இந்த பிள்ளைகளை கவனித்து கொண்டிருப்பார்கள். அப்போ ஆண்டுக்கு ஒரு முறை இந்த சீன புத்தாண்டு பிப்ரவரி மாதம் வரும். அப்போது ஒரு மாதம் எல்லா தொழிற்சாலைகளையும் மூடிவிடுவார்கள். அப்போ பெரிய அளவில் ஒரு அது வலசை போவது என்று கூட சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு நகரங்களில் இருந்து எல்லோரும் கிராமங்களை நோக்கி சாலைகளில், ரயில்களில், விமானங்களில் வருவார்கள். அப்போ அதற்கேற்ற மாதிரி அங்கே பொது போக்குவரத்தை அந்த நேரத்தில் அதிகரிப்பார்கள். அவர்களெல்லாம் முன்பதிவு செய்து கொண்டு வருவார்கள். அப்போ அவர்களுக்கு ஒரு மாதம் இருப்பார்கள். சில பேர் 2 முறை கூட விடுமுறை எடுத்துக்கொண்டு வருவார்கள். அவர் வந்து அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர்கள் கிராமத்தில் இருப்பார்கள், பிள்ளைகளோடு இருப்பார்கள். அப்புறம் மறுபடியும் அவர்கள் நகரத்துக்கு போய்விடுவார்கள். அடுத்த ஒரு 11 மாதத்திற்கு ஒரு நாளைக்கு 8 மணி நேரமோ 12 மணி நேரமோ உழைப்பார்கள், சேமிப்பார்கள். அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு மறுபடியும் வருவார்கள். இப்போ இதனால் என்ன ஆயிற்று என்றால், அவர்களுக்கு இந்த வளர்கிற பிள்ளைகள் பெற்றோர்களிடம் அல்லாமல் அவர்கள் தாத்தா பாட்டிகளிடம் வளர ஆரம்பித்தார்கள். இது ஒரு சமூக சிக்கலாக உருவாகி கொண்டிருக்கிறது இருந்தது. இப்போ அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ஏன் அவர்கள் வந்து இப்போ இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் ஒருத்தருக்கு ஒரு இந்திய குடிமகன் இந்தியாவினுடைய எந்த பகுதிக்கும் போகலாம், எங்கே வேண்டுமானாலும் தங்கலாம். அது அது அதற்கேற்ற இடவசதியை எல்லாம் ஏற்படுத்திக் கொள்வது அந்த குடிமகனுடைய பொறுப்பு. ஆனால் இங்கே என்ன செய்கிறார்கள் அவர்கள், சைனாவில் அந்த நகராட்சி அந்த குடும்பம் முழுவதையும் கொண்டு வந்தால் அவர்களுக்கு ஏற்ற வீட்டு வசதி, அவர்களுக்கு ஏற்ற கல்வி வசதி, அவர்களுக்கு ஏற்ற மருத்துவ வசதி எங்களால் கொடுக்க முடியாது. அதனால் நாங்கள் அந்த தொழிலாளர்களை மட்டும்தான் இந்த நகரத்துக்கு வரவழைத்துக் கொள்ள முடியும் என்று சொல்கிறார்கள். அப்போ இதை குறித்து பெரிய விமர்சனங்கள் எல்லாம் எழுந்தன. அங்கே இருக்கிற சமூகவியலாளர்கள் இதையெல்லாம் மிக கடுமையாக விமர்சித்தார்கள். இதனுடைய அடிப்படையில் இந்த நகரங்கள் படிப்படியாக இந்த ஹூக்குவை அதிகமாக கொடுக்க தொடங்கியது. அதன் அடிப்படையில் கூடுதலாக சில நகரங்களில் அந்த குடும்பத்தையும் அழைத்து கொண்டு போவதற்கு வழி செய்கிறார்கள். ஆனால் இன்றளவுக்கும் முழுமையாக இந்தியாவில் இருக்க மாதிரி யார் வேண்டுமானாலும் எங்கே வேண்டுமானாலும் போகலாம் என்கிற அமைப்பு அங்கே இல்லை. அதற்கு குறிப்பாக இந்த கல்வி, மருத்துவம், வீட்டு வசதி போன்றவைகள் அரசாங்கத்தாலே தரப்படுகிறது என்பதுதான் மிக முக்கியமான காரணம். இது ஒரு பெரிய சமூக சிக்கலை அங்கே உருவாக்கியிருக்கிறது. இப்போ அதில் வந்து ஒரு தலைமுறை அப்படியே வளர்ந்து வந்து விட்டார்கள். இப்போ அடுத்த தலைமுறை வந்து விட்டது. இப்போ இது ஒரு பிரச்சனை. இந்த சுற்றுச்சூழலாலே மாசுபட்டது என்பது ஒரு பிரச்சனை. ஹூக்கு அடையாள அட்டையினால் ஒரு தலைமுறை பெற்றோர்களிடம் அல்லாமல் கிராமங்களில் பெரியவர்களிடத்தில் வளர்ந்தது தொடர்பான ஒரு பிரச்சனை. இனி மூன்றாவது பிரச்சனை இந்த ஒற்றை குழந்தை திட்டம் என்று சொல்லப்படுகிற ஒன் சைல்டு பாலிசி. 1978 இந்த டெங் சியோபிங் சீனாவினுடைய தலைவராக வந்தார். இப்போ 2 காரியங்கள் செய்தார். ஒன்று, உலக சீனாவினுடைய கதவுகளை அகலத்திறந்து பன்னாட்டு தொழிற்சாலை முதலாளிகளை இங்கே வந்து நீங்கள் முதலீடு செய்யுங்கள், எங்கள் நாட்டிலே உற்பத்தி செய்யுங்கள் என்று அவர்களையெல்லாம் வரவழைத்தார். அவர்களெல்லாம் வந்தார்கள். அதனால் அவர்களுடைய தொழில் பெருகியது. அதே காலகட்டத்தில் அவர்கள் இந்த குடும்ப கட்டுப்பாட்டை தீவிரமாக எடுத்தார்கள். அப்போது என்ன தியரி இருந்ததுன்னா, இந்த மக்கள் தொகை என்பது, மக்கள் தொகை அதிகமானால் அது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு கேடு, மக்கள் தொகையை குறைத்தால் அந்த பொருளாதாரம் மேம்பட்டு விடும். என்றால் உன்னுடைய வளங்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. அப்போ கூடுதலான மக்கள் வந்தால் அந்த குறிப்பிட்ட வளத்தை எல்லாரும் பங்கு போட்டுக்கொள்ள வேண்டும், அதனால் மக்கள் தொகையை குறைக்க வேண்டும் என்கிற மாதிரி ஒரு பொருளாதார சித்தாந்தம் சீனாவில் மட்டுமல்ல உலக அளவில் இருந்தது. இன்றைக்கு அந்த கருத்தெல்லாம் மாறிவிட்டது. நமக்கு வளங்களை பெருக்க முடியும். மனிதர்கள் என்பது வெறும் இயந்திரங்கள் அல்ல, அவர்கள் மனித வளம். அந்த வளத்தை பயன்படுத்தி நாம் தொழிலை பெருக்க முடியும் என்கிற அளவுக்கு இன்றைக்கு சிந்தனைகள் பெருகிவிட்டன, மாறிவிட்டன. ஆனால் அன்றைக்கு அது அப்படித்தான் இருந்தது. அப்போ எல்லாரும் என்ன சொன்னார்கள், மற்ற உலக நாடுகள்லையும் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டங்கள்லாம் இருந்தன. அவர்கள் 2 குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள், 3 குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். இந்தியாவில் முதல்ல 3 குழந்தை என்று இருந்தது, அப்புறம் அது 2 குழந்தையாக மாற்றினார்கள். ஆனால் சீனாவில் என்ன செய்தார்கள், ஒற்றை குழந்தை திட்டம், ஒரு குழந்தை தான் என்று சொன்னார்கள். இதற்கு உலக அளவில் முன்னுதாரணம் இல்லை, பின்னுதாரணமும் இல்லை. அப்போ இதை கொண்டு வந்தபோது அவர்கள் மிக கடுமையாக நிறைவேற்றினார்கள். அப்போ அதற்காக அரசாங்க ஊழியர்கள், லட்சக்கணக்கான ஊழியர்கள் இதை பார்வையிடுவதற்காக, மேற்பார்ப்பதற்காக இருந்தார்கள். இதை தவிர பகுதி நேரமாக அந்தந்த கிராமங்களில் இருந்தவர்களை இவர்கள் நியமித்தார்கள். அப்போ அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த கிராமத்தில் எவ்வளவு பெண்கள் இருக்கிறார்கள், அவர்களில் இந்த குழந்தைக்கு தகுதியான அல்லது அந்த வயதிலே இருக்கிற பெண்கள் எத்தனை பேர் என்பதையெல்லாம் பார்த்து அவர்கள் ஒரு குழந்தைக்கு மேல் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு அவர்கள் கண்காணிப்பார்கள். அதாவது திருமணமான உடனே குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடாது, முதல் குழந்தையை தாமதப்படுத்த வேண்டும். அப்புறம் குழந்தை பெறுகிற போது அது ஒரு குழந்தையோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும், அடுத்து அறுவை சிகிச்சை செய்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் மிக கடுமையாக செய்தார்கள். அப்போ அதற்கு பின்னால் அந்த செய்திகளெல்லாம் படித்தால் நமக்கு மனம் பதறும். 6 மாதம், 7 மாதம், 8 மாதம் கர்ப்பமாக இருந்தவர்களெல்லாம் 2வது பிள்ளை பேற்றை சுமந்தவர்கள் மிக கட்டாயமாக கருத்தடை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு அந்தந்த கிராமத்தில் இருந்தவர்கள் பட்டியல் வைத்திருப்பார்கள். அப்போ சில கிராமங்களில் இந்த மாதிரி பெண்கள்லாம் தப்பித்து வேறு கிராமங்களுக்கு போயிருக்கிறார்கள். அங்கே போய் நம்ம பிரசவம் பார்த்து கொள்ளலாம் என்று. ஆனால் இந்த கிராமத்தில் இந்த பட்டியலை வைத்திருப்பவர்கள், அதை மேற்பார்ப்பவர்கள் அவர்களை வரவழைத்து விடுவார்கள். அங்கே அந்த குடும்பத்தில் இருக்கிற வேறு யாரையாவது அவர்கள் பணயமாக பிடித்து வைத்துக் கொள்வார்கள். அப்படியான எழுதப்படாத அதிகாரங்களெல்லாம் அவர்களுக்கு இருந்தன. அதனால் அந்த பெண்கள் 6 மாதம் 7 மாத கர்ப்பத்தோடு திரும்பி வந்து அதை கருக்கலைத்த சம்பவங்களெல்லாம் அங்கே நடந்திருக்கின்றன. அப்போ அரசாங்கம் மிக தீவிரமாக இந்த ஒரு குழந்தை, ஒற்றை குழந்தை திட்டம், ஒரு குழந்தை என்று சொல்வதை விட ஒற்றை குழந்தை என்று நம்ம சொல்ல வேண்டும், அதை அவர்கள் தீவிரமாக கடைபிடித்தார்கள். அதனால் அவர்கள் மக்கள் தொகை மிக மிக வேகமாக குறைந்தது. அப்போது 2000 சொச்சம் ஆண்டுகளில் இவர்கள் இதை என்ன செய்தார்கள்னால், இது ஒரு சீனாவுக்கு எதிராக போய் கொண்டிருக்கிறது. அதாவது உழைக்கும் மக்களுடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகிறது. அதாவது ஒரு உழைக்கும் வயதிலே இருக்கிறவர்கள் உடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு வருகிறது என்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். இப்போ ஒரு ஃபெர்டிலிட்டி ரேட் என்று சொல்வார்கள், கருவு வள விகிதம். அப்போ ஒரு கணவனும் மனைவியும் இருக்கிறார்கள். அவர்கள் வந்து 2 குழந்தைகள் பெற்றுக்கொண்டால், அதாவது இந்த பெண்ணுடைய கருவள விகிதம் 2 என்பதாக இருந்தால் அந்த மக்கள் தொகை என்பது கூடாமலும் குறையாமலும் இருக்கும். அப்போ இதற்கு வந்து இந்த பிள்ளைப்பேற்றின் போதோ மறு பின்னாலேயோ இறப்புகள் சாத்தியம் என்பதனால் இந்த மக்கள் தொகை தொடர்பான அறிவியலாளர்கள் இதை 2.1 என்று வைத்திருக்கிறார்கள். அப்போ அந்த கருவள விகிதம் 2.1 என்பதாக இருந்தால் மக்கள் தொகை கூடாது, குறையாது. ஆனால் இன்றைக்கு சீனாவில் என்ன நிலைமை என்றால் இந்த கருவள விகிதம் 1.6 இருக்கிறது. இந்தியாவில் அந்த 2.1 விட குறைந்து விட்டது. இது மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுகிறது. இப்போ தமிழ்நாடு மாதிரி மாநிலங்களில் மிகவும் குறைவாக இருக்கிறது, கேரளாவில் குறைவாக இருக்கிறது. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் இப்போதும் 2.1 விட அதிகமாக இருக்கிறது. நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலேயும் இது 2.1 விட குறைந்து விட்டது, சீனாவிலே மிக அதிகமாக குறைந்து விட்டது. இதன் காரணமாக சீனாவிலே உழைக்கும் வயதினர் குறைந்து கொண்டு வருகிறார்கள். அப்போ அதற்காக அவங்க சீனாவில் என்ன செய்கிறார்கள் என்றால், நீங்கள் இப்போ முதல்ல 2 குழந்தை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள், அப்புறம் 3 குழந்தைகள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் மக்கள் நீண்ட காலமாக இந்த ஒற்றை குழந்தை திட்டத்தில் பயிற்சி பெற்று விட்டார், பழகிவிட்டார்கள் என்பதனால் அதற்கு பிற்பாடு இன்றைக்கு இருக்கிற பெற்றோர்களுக்கு பிள்ளைகளின் மீது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. ஆகவே அவர்கள் இதற்கு மிக எளிதாக மாறவில்லை. இப்போ அரசாங்கத்தால் ஒரு காலகட்டத்தில் பெண்களுடைய கருப்பைக்குள்ளே அவர்கள் அரசாங்கத்தினுடைய கைகளை கடத்தி அந்த கருவை கலைக்க முடிந்தது. ஆனால் இன்றைக்கு அவர்கள் கூடுதல் பிள்ளைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அரசாங்கமே சொல்லுகிறது. ஆனால் அதே அரசாங்கத்தால் அந்த கருவை அங்கே வைக்க முடியவில்லை. ஆகவே மக்கள் தொகை குறைந்து கொண்டு வருகிறது. இதில் இன்னொரு சிக்கல் என்ன வந்தது என்றால், சீனாவிலேயும் இந்தியாவை மாதிரி ஆண் குழந்தைகள் மீது மோகம் அதிகம். அங்கே சாதிகள்லாம் கிடையாது. ஆனால் இந்த பேர்களில் வந்து குடும்ப பேர்னு ஒன்று இருக்கும், சர்நேம் என்று சொல்வார்கள். வெள்ளைக்காரர்கள்லாம் அதை பேருக்கு பின்னால் எழுதுவார்கள். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் என்றால் அந்த ட்ரம்ப் என்பது குடும்ப பெயர், ஜோ பைடன் என்றால் பைடன் என்பது குடும்ப பெயர். இவர்கள் பேருக்கு முன்னால் எழுதுவார்கள். மா சேதுங் என்றால் மா என்பது குடும்ப பெயர், Xi Jinping என்றால் ஷி என்பது குடும்ப பெயர். இப்போ இந்த குடும்ப பெயர் எப்படி வரும்னா தந்தை வழியாகத்தான் வரும். அப்பாவுடைய குடும்ப பெயர் மகனுக்கு வரும். பெண் குழந்தையாக இருந்தால் அவள் யாருக்கு வாழ்க்கைப்படுகிறார்களோ, திருமணம் செய்து கொள்கிறார்களோ அந்த குடும்ப பெயர் வந்துவிடும். ஆகவே குடும்ப பெயர் நிலைக்க வேண்டும் என்கிற ஒரு கண்ணோட்டம் அங்கே இருந்தது. ஆண் குழந்தைகள் மேலே ஒரு மோகம் இருந்தது. அதனால் இப்போ ஒரு 2 குழந்தைங்கிற போது ஒன்று ஆண்றாக இருக்கலாம், ஒன்று பெண்ணாக இருக்கலாம் என்று ரெண்டாவது குழந்தைக்கு காத்திருப்பார்கள். ஆனால் ஒரே ஒரு குழந்தை என்று சொல்லுகிற போது பல நேரங்கள் என்ன செய்தார்கள் என்றால், அவர்கள் சட்டவிரோதமாக கருவிலே இருக்கிற குழந்தையினுடைய பாலினத்தை கண்டுபிடித்து அது பெண்ணாக இருந்தால் கருவிலேயே கருச்சிதைவு செய்தார்கள். இதன் காரணமாக கடந்த ஆண்டுகளில் அங்கே ஆண் குழந்தைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகிவிட்டது, பெண்களுடைய எண்ணிக்கை குறைந்து விட்டது. இது ஒரு சமூக சிக்கலாக உருவாகி இருக்கிறது. பல ஆண்கள் இளைஞர்களுக்கு திருமணம் நடப்பது என்பது சிரமமாக இருக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த ஒற்றை குழந்தை திட்டத்தால் வந்த பிரச்சனைகள். ஆகவே முக்கியமாக இந்த சீனாவினுடைய வளர்ச்சியில் அவர்கள் பல விலைகள் கொடுத்திருக்கிறார்கள். அதில் 3 முக்கியமான அம்சங்கள் என்பது சுற்றுச்சூழல் பாதிப்பு, இந்த ஹூக்கு முறையினால் ஏற்பட்ட சமூக சிக்கல்கள், ஒற்றை குழந்தை திட்டத்தினால் ஏற்பட்ட விளைவுகள் ஆகியவை சீனர்கள் கொடுத்த விலை. இதை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான திருத்தங்களை, மாற்று நடவடிக்கைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்தியாவில் நாம் என்ன செய்வோம், அவர்கள் என்ன விலை கொடுத்தார்கள் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதற்கேற்றாற் போல நாம் நம்முடைய திட்டங்களை வகுத்து கொள்ள வேண்டும். இந்தியாவில் எப்போதும் இந்த பிள்ளை பேர் என்பது ஒரு கட்டாயமாக இருந்ததில்லை. நெருக்கடி நிலை காலகட்டத்தில் 76, 77 மாத்திரம் சஞ்சய் காந்தி வந்து அவருடைய 5 அம்ச திட்டத்தை முன்னெடுத்த போது சில மாநிலங்கள், குறிப்பாக வட மாநிலங்கள் அது கட்டாயமாக இருந்தது. ஆனால் அதற்கு அடுத்த தேர்தலிலேயே காங்கிரஸ் கட்சி தோற்கடிக்கப்பட்டது, அதற்கு ஜனதா கட்சி பதவிக்கு வந்தது. அதற்கு முன்னாலும் பின்னாலும் அந்த குடும்ப கட்டுப்பாடு என்பது இந்தியாவில் கட்டாயமாக இருந்ததில்லை. பரப்புரையின் மேற்கொண்டதன் மூலமாகவும் மக்கள் கல்வியறிவு பெற்றதன் மூலமாகவும் இந்தியாவில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கிறது. அப்படித்தான் சீனா செய்திருக்க வேண்டும். ஆனால் அது கட்டாயப்படுத்தி தவறு செய்துவிட்டது. அதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், திருத்திக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி சீனா வளர்ச்சியில் அவர்கள் கொடுத்த விலைகளும் அதிகம். அதை நாம் உணர்ந்து கொண்டு நமக்கேற்ற வகையில் அந்த பாடத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.